Welcome back Sandhya kitchen. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கத்திரிக்காய், என்ன கத்திரிக்காய் செய்ய போகிறோம். கத்திரிக்காய் பாருங்கள், குட்டி குட்டியாக எடுத்திருக்கோமா பாருங்க, குட்டி குட்டியாக கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நாம் இப்போ இதை என்ன பண்ண போகிறோன்னா, நாலா நாளாக அரிஞ்சிக்க போகிறோம். அதுக்கு முன்னே நம்ம கத்திரிக்காயில் சேர்க்கறதுக்கு மசாலா எடுத்துக்கிட்டோம். அதை பார்க்கலாம் என்னென்னு. இங்கே பாருங்கள், கொஞ்ச நேரம் சாம்பார் பொடி, மிளகாத்தூள், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், துளியோண்டு உப்பு. ஓகேவா? நம்ம இப்போ இதெல்லாம் ஒன்றா போட்டு கலந்துக்கலாம். லைட்டாக தண்ணி சேர்த்து கெட்டி பதமாக கலந்துக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் சொல்லும் போதே அப்படியே செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ் இது. இப்போ வந்து நம்ம இது மசாலா வந்து ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, கத்திரிக்காய் இருக்கு இல்லைங்களா, இது என்ன பண்ணணும்னா இப்படி எடுத்துக்கணும். இந்த காம்பெல்லாம் எடுக்கக்கூடாது, இல்லை உடஞ்சிரும். நல்லா வந்து சொத்தை இல்லாமல் பார்த்து எடுத்துக்கணுங்க. ஓகேவா? இவ்வளோதாங்க. இந்த பாருங்க, நாளாக இது பண்ணியாச்சா. இப்போ என்ன பண்ணணும்னா, கத்திரிக்காய்க்குள்ளே இந்த மசாலா வந்து சேர்த்து வச்சுக்கணும். இந்த மாதிரி சேர்த்து ஒவ்வொரு கத்திரிக்காவிலையும் நம்ம இந்த மாதிரி சேர்த்துக்கணும். ரொம்ப அதிகமாக கீறிடாதீங்க, கத்திரிக்காய் வந்து தனித்தனியாக உடஞ்சிரும். ஓகேவா? சும்மா ஒரு நாலு கீரல், இந்த மசாலா வந்து உள்ளே போகிற அளவுக்கு மட்டும் ஒரு 4 கீரல் வந்து கீறினா போதும். பாருங்க, இந்த மாதிரி கத்திரிக்காய் கீறும் போதே நல்லா பார்த்துக்குங்க, சொத்தை எது இருக்க போகுது. ஓகேவா? இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு இதுக்கு என்னென்ன மசாலா வேணும்னு நம்ம பார்க்கலாம். சரியா? நல்லா வெந்துச்சுன்னா மீன் துண்டு மாதிரி இருக்குங்க.
இங்கே பாருங்கள், நம்ம வந்து கத்திரிக்காய் வந்து அரிஞ்சு ரெடி பண்ணி வச்சாச்சு. ஓகேவா? இதெல்லாம் வந்து நம்ம ஒன்றா கலந்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெய் கத்திரிக்காய்க்கு என்னென்ன வேணும்னு பார்த்துக்கலாம். ஓகே, வரமிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வரமிளகா எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி எடுத்திருக்கேன், கொஞ்சம் நான் கொத்தமல்லி எடுத்துட்டேன். புளி ஒரு சின்ன சைஸில் கொஞ்சம் ஒரு 4 சோள புளி எடுத்திருக்கேன். ஓகேவா? 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2 எடுத்திருக்கேன். 3 தக்காளி எடுத்திருக்கேன். ஓகேவா? இப்போ நம்ம இதை வந்து வணக்கிக்கலாம். ஓகேவா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சுங்க. நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். கொத்தமல்லி வரமிளகாய் நம்ம வறுத்துக்கலாம். புளியை லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஊற போட்டுக்கலாம். ஒரு கொஞ்சோண்டு தேங்காய், ஒரு 3 பத்த தேங்காய் ஒரு இது 3 பத்த தேங்காய் மட்டும் எடுத்துக்கேன். நல்லா சிம்மில் வச்சு நம்ம நல்லா வந்து வறுத்துக்கலாம். அப்போ தான் வந்து சீக்கிரமாக நல்லா மையும். இதோட நம்ம தேங்காவை இதிலே சேர்த்துக்கலாம். 2 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வெங்காயத்தை இதிலே சேர்த்துக்கலாம். 3 தக்காளியை இதிலே சேர்த்துக்கலாம். இது நல்லா வணங்கி நம்ம வந்து அரைச்சி விழுதாக எடுத்துக்கலாம். ஓகேவா?
நல்லா வணங்கிடுச்சு. நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம ஊற வச்சுருக்கிற புளியும் இந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கலாம். இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம எடுத்து வச்ச விழுது அரைச்சாச்சு பாருங்கள். அரைச்சி ரெடியாக இருக்குது. ஒரு பாத்திரம் எடுத்தாச்சு, காஞ்சிருச்சு. நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிட்டோம். லைட்டாக 4 ஜீரகம் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம், கருவேப்பிலை, நம்ம எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காய் அதில் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் பாருங்கள், நல்லா வந்து இந்த மாதிரி வணங்கியாச்சு. அரைச்ச விழுதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து மிளகாத்தூள், சாம்பார் பொடி, உப்பு, மஞ்சள்லாம் சேர்த்துருக்கோங்க. ஓகேவா? நம்ம இதுக்கு எதுவும் சேர்த்த வேண்டாம். ஏன்னா வந்து தனியாக நம்ம மிளகாய் எல்லாமே அரைச்சி இருக்கோம். ஓகேவா? இப்போ இதுக்கு உப்பு மட்டும் லைட்டாக சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்பு வந்து முதைய நம்ம வந்து கத்திரிக்காயில் சேர்த்துருக்கோமா, அதனால் உப்பு மட்டும் நம்ம லைட்டாக எடுத்துக்கலாம். ஓகேவா?
தண்ணி வந்து ஒரு அரை டம்ளர் மட்டும் நம்ம தண்ணி சேர்க்கணும். நம்ம மசாலாவோட தானே நம்ம இந்த தட்டில் வச்சுருந்தோம் அந்த கத்திரிக்காவை. அதையே நம்ம வந்து பாருங்க, ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் எடுத்திருக்கேன். 10 நிமிஷம் வந்தால் போதுங்க. ஓகேவா? ஒரு 10 நிமிஷம். வாசனை சூப்பராக இருக்குங்க. நல்லா கம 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 கமன்னு வாசனையாக இருக்குது. ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாங்களா? வா, இங்கே பாருங்க எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கா? கத்திரிக்காய்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது. இப்போ நம்ம சாதத்தில் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு நான் சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க பார்க்கலாம். சாப்பாட்டுக்கு நம்ம இப்போ எண்ணெய் கத்திரிக்காய் வச்சு சாப்பிட்டு பார்க்க போகிறோம். கம கம கமன்னு வாசனையோட செம்மையாக இருக்குங்க. டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாமா? பாருங்க,
புதிய லைஃப் இப்போது வேகம் மற்றும்
எண்ணெய் கத்திரிக்காய் இந்த மாதிரி உடையாமல் இருக்கணுங்க. ஓகேவா? ஆஹா, ஆவி பறக்க சுட சுட இருக்குங்க. இதோட நம்ம நெய்யும் சேர்த்து சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்குங்க. நான் நெய் எடுத்துக்கலாம். ஓகேவா? எங்க உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க. நல்ல காரசாரத்தோட நல்லா சூப்பரான டேஸ்ட்ல இருக்குதுங்க. வா ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. என்னோட ஸ்டைலில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு உங்களுக்கு செஞ்சு காட்டிட்டேன். உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் சாப்பிட போகிறேன், வாங்க சாப்பிட்லாம். ஓகே, டாட்டா பாய். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், டாட்டா. நான் இப்போ சாப்பிட போகிறேன் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு.